சத்தியவசன நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறதான ஒருக்கும் எனது அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்மையிலே கூட நீங்கள் யோசிச்சிருக்கிறீங்களா, நான் மிகவும் களைப்படைஞ்சிருக்கேன், நிறைய விடுமுறைகள் இலங்கையில் வந்திருந்தாலும் எனக்கு ஒரு விதத்திலே ஒரு பெரிதான விதத்தில் ஒரு புத்துணர்ச்சி இல்லை என்று சொல்லி நீங்கள் யோசித்ததுண்டா? எங்களை படைத்த இறைவன் கூட எங்களது வாழ்க்கையிலேயே மிக முக்கியமாக நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று அநேக காரியங்களுக்கு மத்தியிலே மிக முக்கியமான ஒரு காரியத்தை அவர் வழி நிறுத்துகிறார். அதை குறித்து இன்றைக்கு நாங்கள் பார்ப்போமா? யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. ஓய்வு நாளை பரிசுத்தமாக நினைக்கிறதுக்கு, பரிசுத்தமாக நீ ஆசாரிக்கணும்னு சொல்லி நினைப்பாயாக. ஆண்டவர் கொடுத்த கட்டளைகளிலேயே நீங்கள் பார்க்கலாம், அந்த 10 கற்பனைகளில் ஒரு வித்தியாசமான ஒன்று காரியத்தை சொல்லுகிறார். மற்ற காரியங்களை நீங்கள் இப்படி செய் செய்ய என்று சொல்லிவிட்டு இது இடையில வருகிற ஒரு காரியம் அதை விளக்கப்படுத்துகிறார். ஓய்வு நாளை எப்படி ஆசரிக்கணும்? இந்த வேளையில நான் ஓய்வு நாள்னு சொல்கிறது இரண்டு விதத்திலே நாங்கள் சொல்லலாம். அதற்கு போடப்பட்டிருக்கதான கிரேக்க எபிரேய பதத்திலே நீங்கள் பார்க்கிற வேளையிலே மற்ற கற்பனைகளை விட இது ஒரு மிக வித்தியாசமான காரியம். கட்டளை என்னன்னு சொன்னா நினைப்பாயாக, ரிமெம்பர். மற்ற ஒன்றுக்கும் வர இல்லை. ஏன் நினைப்பாயாகன்னு சொல்லுகிறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், நாங்கள் மறந்து போகலாம், தவறு விடலாம், அது யாருக்கும் தெரியாது. கொலை செய்வது, பொய் சொல்லாமல் இருப்பது மற்றவரோட பார்வைக்கு தெரியும் சில பாவங்கள். ஆனால் இது யாருக்குமே தெரியாது. எங்களது ஓய்வு நாளை நீங்கள் எப்படி மூங்கொடுக்கிறீர்கள் அன்பானங்களே? உங்களது வாழ்க்கையிலே அந்த ஓய்வு நாளை குறித்து எப்படி நீங்கள் மனதிலே எண்ணத்தை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், எப்படி நீங்கள் அந்த ஓய்வு நாளிலே செயல்படுகிறீர்கள் அன்பானவர்களே? இதில் இரண்டு அந்தத்துக்கும் போகலாம். சில பேர் ஒன்றுமே செய்யக்கூடாது என்று இருப்பார்கள். சில பேரை நீங்கள் பார்க்கிறீங்கன்னு சொன்னால் சோம்பேறித்தனத்தோடையே அதை கழிக்கிறவர்களும் உண்டு. வேதாகமத்தின் பார்வையிலே ஓய்வு நாளை நாங்கள் இப்படி நாங்கள் ஆசாரிக்கணும், இல்லாட்டி ஓய்வு நாளிலே நாங்கள் எப்படி வாழணும்? இந்த கட்டளை கொடுக்கப்படுகிற வேளையிலே இரண்டு மிக முக்கியமான சொற்பதர்த்தங்கள் பாவிக்கப்படுகிறது. ஒன்று ஷமார், நினைப்பாயாக, ரிமெம்பர்னு சொல்றதுக்கான எபிரேய பதம் வந்து என்னன்னு சொன்னால் ஜாக்கிரதை, மிகவும் கவனமாக இருக்கணும். இதை குறித்து உங்களது வாழ்க்கையிலே இந்த காலகட்டத்திலே நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை எடுக்கிறோம். சில நாடுகளிலே நீங்கள் பார்க்கலாம், அவர்கள் அந்த ஓய்வு நாள் என்று சொல்லுகிறதுக்கு ரெஸ்ட் டே, ஆங்கிலத்தில் வித்தியாசமான சொற்களை நாங்கள் பாவிப்போம், ரெஸ்ட் டேன்னு சொல்லி. அது ஒரு இளைப்பாறுதல் பெறுகிற ஒரு நாளாக அவர்கள் வைத்திருக்கிற காரியம் இருக்குது. இதில் இரண்டு காரியம். ஒன்று, பரிசுத்தமாக நீங்கள் அனுசரிக்க வேண்டும், ஜாக்கிரதை, அடுத்தது பரிசுத்தம்.
உங்கள் மத்தியில் நான் வைக்கிற கேள்வி, இன்று நீங்கள் எடுக்கிறதான அந்த ஓய்வு மெய்யான ஓய்வை நீங்கள் பெறுகிறீர்களா? இல்லாட்டி இளைப்பாறுதலை நாங்கள் பெறுகிறோமா? அநேகர்கிட்ட நான் கேட்டால் அநேகர் சொல்லுவாங்க, இல்லை இல்லை, அன்றைக்கு ஓய்வுனால தான் எனக்கு சரியான வேலை கூட, சர்ச் இருக்குது, கிளாஸ் இருக்குது, வேலை இருக்குது, சமையல் இருக்குது, அன்றைக்கெல்லாம் களைத்து போயிடுவோம்னு சொல்லி. அப்படின்னு சொன்ன அன்பானவங்களே, தேவன் கொடுத்த அந்த நோக்கத்தை நாங்கள் கைவிட்டு விட்டோம், விட்டுவிட்டோம். எனக்கு இன்னும் நினைவிற்கு ஒரு மூதாட்டி ஒரு முறை சொன்னாங்க, என்ற ஒரு ஆண்டி ஒரு ஆள் அவங்க சொன்னாங்க, சிறு வயதிலிருந்து அவர்களது குடும்பத்திலே அவர்களது தகப்பனார் என்ன சொல்லியிருந்தார்னு சொன்னால், அந்த ஓய்வு நாள்னு சொன்னால் அதற்கு முதல் நாளே சமைக்க மாட்டோம், சமைக்கிற காரியத்தை எல்லாத்தையும் நாங்கள் செய்துவிட்டு அன்றைய தினம் ஒரு வித்தியாசமான நேரமாக நாங்கள் அதை கழிப்போம். ஆலயத்துக்கு செல்லுவோம், எங்களை உற்சாகப்படுத்துகிற காரியங்களை செய்வோம், குடும்பமாக இருப்போம், என்னை பலப்படுத்துகிற காரியம். அன்பானவர்களே, இது மிக முக்கியமான ஒரு காரியம். மற்றைய 6 நாட்களும் வேலை செய்துவிட்டு இது 7வது நாள் ஓய்ந்திருக்கணும். ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், கடின உழைப்பையும் எதிர்பார்க்கிறார். வேலை செய்யாமல் ஓய்வு எடுக்க சொல்லி அழைக்கவில்லை. சில பேரை பார்க்கலாம், வேலைக்கே செல்ல மாட்டார்கள், ஓய்வு நாள் என்று சொல்லி அவர்கள் போகிற வேளையிலே அவர்களும் மெய்யான விதத்திலே அந்த ஓய்வு நாளை அவர்கள் கடைபிடிக்கிறவர்கள் அல்ல. வேலைத்தளத்தில் உண்மைத்தன்மை இல்லை, சோம்பல், புதிய ஆக்கப்பூர்வமான கடுமையான முயற்சி வேலைகள் செய்யாமலும் சில பேர் ஓய்வு நாள் என்று சொல்லி சும்மா இருந்து சோம்பேறித்தனத்தோடு செலவழிக்கிறவர்களும் உண்டு. அவை ஜாக்கிரதை. ஒரு நாளுக்கான காரியம் மாத்திரமில்லை, மற்ற நாள்களில் நீங்கள் எப்படி செயல்படுகிறீர்கள்? தேவன் தன்னை குறித்து சொல்லுகிற நேரம் சொல்றார், மற்ற நாள் எல்லாம் அவர் செயல்பட்டவர். அப்போ ஒரு கேள்வி வரும், ஆண்டவர் ஓய்ந்திருந்தார்னா அவர் ஒன்றுமே செய்யாதவரா? கவனமாக இருக்கணும். அவர் படைப்பை சிருஷ்டிப்பை அவர் பூர்த்தி செய்துதான் அவர் ஓய்ந்திருந்தார் என்று சொல்லுகிற வேளையிலே எங்களைப் போல அவர் செயல்படாதவர் அல்ல. அன்பானவர்களே, இந்த உலகம் முழுமையாக செயல்படுகிறது அவரது வல்லமையினாலே செயல்படுகிறது. ஆனால் மனிதர்களுக்கு அது கொடுக்கப்பட்டிருக்கிறதான ஒரு மிக முக்கிய கட்டளை மாத்திரமல்ல, ஓய்ந்திருப்பது இல்லாவிட்டால் இளைப்பாறுதல் அடைவது என்கிறதான அந்த பதம் மிக முக்கியம். ஓய்ந்திருப்பது என்பது எல்லா காரியங்களையும் விட்டு விட்டு இருப்பது அல்ல. சில காரியங்களை விடணும், புதிய காரியங்களை எடுத்துக்கொள்ளணும். ஆகவேதான் சபை இல்லாட்டி இயேசுவானவரை ஆண்டவராக வழிபடுகிறதான மக்கள் வாரத்திலே ஒரு நாள் அவர்கள் ஓய்ந்திருப்பார்கள். மக்களோடு ஒன்று சேர்ந்து ஆண்டவர் ஆராதிப்பது மாத்திரமல்ல, எங்களையும் எங்களது குடும்பத்தையும் சரீரத்தையும் ஒரு புதுப்பிக்கணும். உங்களது ஓய்வு நாள் உங்களை புதுப்பிக்காவிட்டால் ஜாக்கிரதை, நீங்கள் எங்கேயோ தவறு விடுகிறீர்கள். உங்களது ஓய்வு நாள் உங்களுக்கு ஒரு சோர்வை கொடுக்குதுன்னு சொன்னா, களைப்பை ஏற்படுத்துதுன்னு சொன்னா மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் அந்த நாளிலே செயல்படுகிற விதங்களிலே மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அன்பானவர்களே, இந்த ஓய்வு நாள் என்பது ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் அந்த புத்தகம் வரை காணலாம். மிக முக்கியமான சொல் பதம். அதற்கு சொல்லுவோம் இளைப்பாறுதல் அடைந்திருக்கால், ஓய்ந்திருக்கிறதுன்னு சொல்கிறது. அது சரீர ரீதியிலையும் எங்களுக்கு ஒரு ஓய்வை கொடுப்பது, எங்களது மன ரீதியிலையும் ஓய்வை கொடுப்பது, சில காரியங்களை நாங்கள் செய்யாமல் இருப்பது. அதில் ஒரு மிக முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? நாங்கள் அல்ல செயல்படுகிறோம், தேவனே செயல்படுகிறார் என்பதிலே தங்கியிருப்பதற்காகத்தான் நாங்கள் ஒரு நாள் ஒரு காரியங்களை நாங்கள் வேலை செய்யக்கூடாது. ஆனால் இந்த காலகட்டம் தொழில்நுட்ப காரியம் மாத்திரமல்ல, பொருளாதார தேவைகள் இருக்கிறபடினாலே அநேகர் வேலைகளுக்கு செல்லுகிறவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் இன்னொரு நாள் ஓய்வு நாளை எடுக்கிறீர்களா? இப்பொழுது கேள்வி வரும், ஞாயிற்றுக்கிழமை எல்லாத்தையும் நாங்கள் நிறுத்த முடியுமா? ஆனால் பரிசுத்தமாக நீங்கள் அதை கையாளுறீங்களா? அதுதான் மிக முக்கியம். பரிசுத்தம் என்பது தவறுகளை செய்யாமல் இருப்பது மாத்திரமல்ல, சரியான காரியங்களை செய்வதற்கு தவறாமல் நாங்கள் யோசித்து செயல்படணும். அன்பானவர்களே, உங்களுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்காவிட்டா அந்த ஓய்வு நாளை குறித்து யோசிங்க. நீங்கள் அப்பாவாக இருக்கலைங்க, பிள்ளைகளுக்கு குடும்பத்திலே நீங்கள் அந்த ஓய்வு நாள் எப்படி அனுசரிக்கிறீங்க, எப்படி கையாளுறீங்க? மற்ற நாள் மாதிரி தான் இது ஒரு நாளா? ஆனால் இஸ்ரவேலருக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த காலகட்டம் அப்படி இல்லை. சுற்றி வர இருக்க மக்கள் வித்தியாசமான ரீதியிலே நடந்து கொண்டிருக்க வேளையிலே அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதான ஒரு கட்டளையாக இருந்தது. அன்பானவர்களே, ஓய்ந்திருப்பது என்பது வெறுமனே சோம்பேறித்தனமாக இருக்கிற காரியம் அல்ல, புத்துணர்ச்சியை கொடுக்கிறது. ஆண்டவர் அழைக்கிறார், அந்த ஓய்வு நாளிலே புத்துணர்ச்சியை பெற்றவர்களாக நீங்கள் வாழ ஆண்டவர் விரும்புகிறார்.